ஹாய், நான் மேகலா. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலுமே அதில் வென்று முடிக்கும் வரைக்கும் ஓ ஓய மாட்டாங்க. எதுலேயுமே ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக பேசுகிறவங்க. அவங்கக்கிட்ட நம்ம கேட்டோம்னா, இங்கே என்ன தோணுதோ அதை பேசுகிறேன், இங்கே என்ன தோணுதோ அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செய்கிறத தான் சொல்லுவாங்க, சொல்கிறத தான் செய்வாங்க இவங்க. மற்றவங்க கடினமாக செய்யக்கூடிய செயலை இவர்கள் போகிற போக்கில் செய்வாங்க. இவங்க ஆளுமை திறன் மிக்கவங்க. செல்வ செழிப்பு விருத்தியாகும், செல்வாக்கு அதிகரிக்கும். இவர்கள் நடு வயதில், அதாவது வாழ்க்கையின் மத்திய வயதில், அதாவது நாற்பது நாற்பத்தஞ்சு வயதில் பேர், புகழ், செல்வம், செல்வாக்கோட மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. Thank you.